السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال نبينا صلى الله عليه وسلم: قل آمنت بالله ثم استقيموا، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே ஈமான் என்ற ஒரு மார்க்கத்தை, முஸ்லீம் என்ற ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்து அதிலும் அந்த இஸ்லாமுடைய மார்க்கத்தை பரப்புவதற்காக இந்த உம்மத்தை முஹம்மதியாவிற்கு அனுப்பப்பட்ட ஒரு சிறப்பான நபி MOHAMMED நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி ஈமானை தந்து அதற்கு வழிகாட்டி அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவருடைய சாந்தியும் சலாமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமானா MOHAMMED நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய வாழ்க்கையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்திய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த நல்லதொரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைய காலத்தின் ஈமானின் பலவீனம் என்பது மிகவும் அதிகரித்து கொண்டே போகிறது. ஒரு நபர் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட அவருடைய ஈமானை இழந்து விடுகிறான் என்று சொன்னால் அன்றைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அவன் படிக்கவில்லை என்று அர்த்தம். ஏனென்று சொன்னால் அன்றைய சஹாபாக்கள் அவர் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு ஈமான் என்ற உறுதியாகவும் அவர்களை எந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தினாலும் எந்த அளவிற்கு துன்பப்படுத்தினாலும் அவருடைய ஈமானை மட்டும் அவர்கள் இழக்க தயாராக இல்லை. அந்த அளவிற்கு சஹாபாக்கள் என்பவர்கள் ஒரு வலிமை மிக்க ஈமானுடைய அந்த வழிபாட்டில் இருந்தார்கள். ஆனால் இன்றைய சமுதாயம் ஒரு சின்ன சின்ன விஷயத்திற்கு அதனுடைய ஈமானை இழந்து விடுகிறான். ஒரு நண்பன் என்ன சொல்கிறானா, நீ மட்டும் ஈமானை விட்டு வந்துரு, நீ வந்து உங்கள் மார்க்கத்தை விட்டு வந்துட்டேன்னா சொன்னா நான் உனக்கு நீ என்ன கேட்குறியோ அதை நான் வாங்கி தரணுன்னு. ஏ அதெல்லாம் எனக்கு தேவையில்லடா, நீ எனக்கு ஒரு பைக்கு மட்டும் அதை அப்படியே எனக்கு கொடுத்துட்றா, நான் என்னுடைய ஈமானை விட்டு நான் உங்கள் மதத்துக்கு வந்துடுறேன்னு சொல்கிறான். ஆனால் அந்த சஹாபாக்கள் யாரிடத்திலும் அந்த ஈமானை விடுவதற்கு கேட்கவில்லை. ஆனால் அவங்க அதற்கு பதிலாக கஷ்டத்தை அனுபவித்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த ஈமானின் உறுதியோடு இந்த இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகமும் அவருடைய கஷ்டமும் எந்த அளவிற்கு இருந்திருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா சொல்கின்றான், கஷ்டத்துடன் தான் லேசு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான் அல்லவா. அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் கஷ்டப்படாமல் எந்த ஒரு விஷயத்திலும் நிலைத்து இருக்க முடியாது. அப்படி அவன் கஷ்டப்படாமல் அந்த விஷயம் அவனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த விஷயம் என்பது அவனிடத்தில் இறுதி வரையில் நிலைத்திருக்குமா என்று கேட்டால் அந்த விஷயம் என்பது அவனிடத்தில் நிலைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்று வரையே பேசப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், எத்தனை சஹாபாக்கள் இருந்தாலும் அவர்களை எல்லா முஃமின்களும் அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருடைய கஷ்டமும் அவருடைய தியாகம் இருந்திருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பான மாணவர்களே. ஏனென்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அடிமை. ஆனால் அவருடைய அந்த அறிவின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அருள் புரிந்ததன் காரணமாக அவர்கள் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், இந்த இஸ்லாத்திற்கு நுழைந்தார்கள். அதை நுழைந்ததற்கு அவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால், நம்மால் ஒரு வெயிலடிக்கின்ற அந்த காலத்தில் ரோட்டில் நடந்து போக முடியாத அளவிற்கு நாம் வீட்டிலே முடங்கி இருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய அந்த வெயில் என்பது பாலைவன மணலில் அடிக்கும் பொழுது அந்த பாலைவன மண் என்பது எந்த அளவிற்கு சூடாக இருக்கும் என்றால் ஒருவன் அந்த மண்ணில் செருப்பில்லாமல் நடந்து போக முடியாத அந்த அளவிற்கு அந்த பாலைவணல் சூடாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மணலில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே படக்க போட்டு அவர்களுடைய நெஞ்சின் மீது பாரங்களை தூக்கி வைத்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் அப்பையும் கூட அல்லாஹ் ஒருவனே அப்படி என்று சொன்னார்கள். எந்த அளவிற்கு அவருடைய ஈமானின் வழிபாடு, ஈமானின் உறுதி என்பது எந்த அளவிற்கு அவர்களிடத்தில் இருந்திருக்கு என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அப்படி செய்ய ஒருவன் கத்தி எடுத்து வந்து நீ ஈமானை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொன்னால் போதும், எனக்கு ஈமானம் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு என்னுடைய உயிர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனால் அன்றைய இமாம்கள் எந்த அளவிற்கு துன்பப்பட்டாலும், எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டாலும், எந்த அளவிற்கு இன்னலுக்கு ஆளாகப்பட்டாலும் அவர்களுடைய ஈமானை அவர்கள் இழப்பதற்கு ஒருபொழுதும் தயாராக இல்லை. அல்லாஹ் தாலா சொல்கின்றான் அல்லவா, கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக. அது எல்லா முஃமினையும் பற்றி அல்லாஹ் தாலா கூறவில்லை. எவன் ஒருவன் ஈமான் கொண்டு பிறகு இந்த தொழுகையை கடைபிடிப்பது, இந்த நோன்பை ஒழுங்காக வைப்பது, விபச்சாரத்தை விட்டு அவன் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அப்பதான் அவனுடைய ஈமான் என்பது வெற்றி அடைந்து விடுகிறது. இப்பெல்லாம் பார்த்தா எங்க ஈமானை ஏற்றுக்கொள்வதில்லை, எங்க தொழுகிறது, எங்க நோன்பு வைக்கிறது, எங்க விபச்சாரம் செய்யாமல் இருக்கிறது. அன்றைய சஹாபாக்கள் அன்றைய சஹாபாக்கள் தொழுகும் பொழுது காபிர்கள் கல்லை தூக்கி அவர்கள் மீது அடித்தார்கள். ஆனால் இன்று ஒரு மனிதன் மீது நம்மளை கல்லை தூக்கி அடித்தாலும் அவன் தொழுகை போக மாட்டேங்கிறான். அப்பொழுது அவனுடைய ஈமானின் பலவீனம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு இறைவன், இந்த மற்ற மதத்திற்குள்ள ஒரு இறைவன் இருக்காங்க அப்படின்னு அவங்க தனித்தனியாக அந்த பிரித்து அந்த இறைவன்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அல்லாஹ் ஒருவனே என்று எவன் ஈமான் கொண்டாரோ அவனுடைய நாவு அதை மொழிய வேண்டும். அது மட்டுமல்ல, அவனுடைய இதயத்தை கொண்டு அந்த கலிமாவை உறுதி கொள்ள வேண்டும். அப்பனால் தான் அவனுடைய ஈமான் என்பது பரிபூர்ணமாகும். அப்படி என்று சொன்னால் இன்றைய வாலிபர்களுக்கு அந்த ஈமானுடைய விளக்கம் கூட தெரியவில்லை. மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், நபிமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் மரணித்த பிறகு நம்மளுக்கு அடுத்த வாழ்வு இருக்கிறது என்பது மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படினால்தான் நம்மளுடைய ஈமான் என்பது உறுதியாக ஆகும். ஆனால் இன்று ஈமானின் அந்த நம்பிக்கையை பற்றி இங்கே கூறுங்கள் என்று சொன்னால் ஒரு வாலிபன் இடத்தில் கூறினால் போதும், அவன் பதிலளிக்க என்ன தெரியுமா? அல்லாஹ் ஈமான் கொள்ளணும், ரசூல்லாவை நம்பணும், அவ்வளோதான் அப்படின்னு போயிடுறான். ஆனால் அவனுக்கு அடுத்து இந்த மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும், மறுமை நாளின் மீது ஈமான் கொள்ள வேண்டும், நன்மை தீமை என்ற விஷயத்தின் மீது அவன் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அவன் அறிவதில்லை. அது மட்டுமல்ல, பொறுமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானை பொறுமையுடன் சேர்த்துக் கொள்கிறார்கள். அஸ்ஸபுருல் நிஸ்பில் ஈமான் என்பதாக, பொறுமை என்பது ஈமானின் ஒரு பகுதியாகும் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இன்று ஒரு மனிதனிடத்தில் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லிமான ஆண்களோ அல்லது பெண்களோ அவரிடத்தில் ஈமான் என்பது, பொறுமை என்பது, ஈமான் என்பதும் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு பெண்மணியிடத்தில் வந்து நாம் ஏதாச்சும் ஏமா இந்த வீட்டில் இந்த கடையில் காசு கொடுக்கல அப்படின்னு கேட்டால் போதும், நான் அதெல்லாம் எனக்கு நான் ஏன் கொடுக்கணும், என் வீட்டுக்காரர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்றது. அந்த பொறுமையை அவங்க இழந்துடுறாங்க. அது மட்டுமல்ல, பொய்யை அதிகமாக சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொய்யை பற்றி சொல்கிறார்கள், அல் கிதுபுல் யாக்குல ஈமான் என்பதாக, பொய் ஈமானை தின்றுவிடும் என்பதாக. அவள் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எந்த அளவிற்கு பொய் சொல்கின்றோமோ நம்மளுடைய ஈமானின் பலவீனம் அதிகரித்து கொண்டே போகிறது என்றால் நாம் பொய்யை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். ஆனால் இன்று ஒருவன் ஒரு பொருளை எடுத்து விட்டான், அதை அவர்களிடத்தில் விசாரிக்கும் பொழுது அவன் அசால்ட்டாக ஒரு விளையாட்டுத்தனமாக நான் வல்லாகி அந்த பொருளை நான் எடுக்கலப்பா அப்படின்ட்டு போயிடுறான். அந்த நம்ம செய்கின்ற ஒவ்வொரு சத்தியத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதாக நாம் சற்று சிந்தித்தோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வின் மீது சத்தியத்தை செய்வதற்கே நாம் பயந்து அஞ்சி கொண்டவர்களாக இருப்போம்.
அது மட்டுமல்ல, ஒருவன் ஈமான் கொண்டு விட்டால் அவனுக்கு பல சோதனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் அல்லவா, அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், ஈமான் கொண்டவர்களுக்கு இந்த உலகம் என்பது சிறைசாலை என்பதாக. அப்படி என்று சொன்னால் சிறைசாலையில் அவன் இஷ்டத்துக்கு அவனால் ஆட்டம் போட முடியாது, அவன் இஷ்டத்துக்கு அவனால் வாழ முடியாது. அவனுக்குன்னு ஒரு தனி வழிமுறை இருக்கும். அந்த தனி வழிமுறையை அவன் பின்பற்றினான் என்று சொன்னால் மட்டும்தான் அந்த சிறையுடைய வாழ்க்கையை அவன் வெற்றி பெற விடும். ஆனால் இன்று வாலிபவர்கள் அப்படி அல்ல. என்னதான் அவங்கள்ட்ட போய் நம்ம நசியத்தை செஞ்சாலும் சரி, என்னதான் அவங்கள்ட்ட போய் நம்ம சொன்னாலும் சரி, இந்த ஈமானுடைய அந்த உறுதிப்பாட்டை அவர்களுடைய மனதில் நாம் கொண்டு சேர்ப்பது என்பது கஷ்டமாகிவிட்டது. ஏனென்று சொன்னால் என்னதான் நம்ம பேசினாலும் சரி, ஒரு 2 நிமிஷம் அவன் அப்படியே சரி யோசிச்சு பார்ப்பான், இதில் என்ன இருக்கு போங்கப்பான்ட்டு இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்ட்டு அவன் என்ன செய்யறான்னா அவன் செஞ்ச தப்பை திருப்பி திருப்பி செய்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொல்வார்கள், ஒரு மாமின் என்பவன் ஒரே பொட்டிலே 2 முறை கொற்றுப்பட மாட்டான் என்பதாக. அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒரு மாமீன் ஒரு தப்பை செஞ்சு திருந்தி விட்டான் என்று சொன்னால் அவன் திருப்பி அதே தவறை செய்ய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைய அவன் எத்தனை தடவை குடியில அடிபட்டு அவன் எத்தனை தடவை சிறைகளுக்கெல்லாம் போகிறான், எத்தனையோ வீட்டில் அசிங்கப்படுறான், எத்தனையோ இடத்துல அவமானப்படுறான். ஆனால் அவனால் அந்த குடிபோட்டையை விட முடியலை என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவனுடைய ஈமானின் பலவீனம் இருக்கிறது என்பதாக நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சஹாபாக்களுடைய ஈமான் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் போதும், அவருடைய பாவத்தை விட்டு விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைய ஜாஹிலியாவுடைய காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சஹாபாக்கள் மதுவை அருந்திக் கொண்டிருந்தார்கள். அவருடைய சேமித்து வைத்திருந்த மது இருந்தது எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ் தாலா முதலாவது நீங்கள் தொழுகையின் பக்கம் நெருங்கும் பொழுது மது அருந்தாதீர்கள் என்று சொல்கின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எடுத்து சொல்லும் பொழுது சஹாபாக்களும் தொழுகையின் பக்கம் நெருங்கும் பொழுது மட்டும் அவர்கள் மது அருந்தாமல் செல்கிறார்கள். இரண்டாவதாக, மதுவை நீங்கள் குடிக்க வேண்டாம், அது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் மதுவை குடிக்க நிப்பாட்டி விடுங்கள், ஏனென்று சொன்னால் அல்லாஹ் உங்களின் மீது இந்த மதுவை ஹராமாக்கி விட்டான் என்பதாக சொல்லும் பொழுது சஹாபாக்கள் உடனே அந்த மதுவை அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே எடுத்து போடும் பொழுது அந்த மது என்பது எந்த அளவிற்கு ஒரு காட்சியாக இருந்ததுன்னு சொன்னால், அந்த மது என்பது ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆறாகவே மாறிவிட்டதாம். அப்படி இருந்தது அந்த மது. அப்ப எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக, அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கி விட்டான் என்ற ஒரே வார்த்தைக்காக அவர்கள் தன்னுடைய வீட்டில் வைத்திருந்த மதுவை கீழே ஊற்றினார்கள். அவர்கள் செய்திருந்த பாவத்தை விட்டார்கள். ஆனால் நம்முடைய வாலிபர்கள் குரானை எடுத்து பார்க்க யோசிக்கிறார்கள். அப்படி எடுத்து பார்த்தால் என்று சொன்னால் எத்தனை வாலிபர்களுக்கு குரானை ஓத தெரியவில்லை. ஓத தெரிந்த மாணவர்களுக்கு அந்த குரானுடைய அர்த்தத்தை புரிய முடியவில்லை. எத்தனை மாணவர்களுக்கு ஹதீஸும் தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், எந்த ஹதீஸில் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று கூட ஒரு வாலிபனுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவனுடைய ஈமான் என்பது எந்த அளவிற்கு பலவீனமாக இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒருவன் தன்னுடைய பிரியத்தை அவனுடைய பெற்றோரை விட, அவனுடைய குழந்தையை விட, அவனுடைய மற்ற அனைத்து விஷயங்களை விட அவன் பிரியப்படவில்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியப்படவில்லை என்று சொன்னால் அவனுடைய ஈமான் என்பது பரிபூர்ணமாகாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இனி வாழும் காலங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் அவர்களை பிரியப்பட்டவர்களாகவும் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை ஏற்று அவனுடைய ஈமானில் உறுதியாக இருந்து நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.